அண்ணா அண்ணா அத்தனை வண்டி இருக்குது, எந்த சைலன்சர் வேணும்?
சைலன்சர் எதுக்கு
சைலன்சர் எங்கிற?
சைலன்சர்?
ஆமா, நீ தான் சைலன்சருங்கண்ணா.
அது யார் கேட்டா? சைலண்ட் தான் அமைதியான அர்த்தம்.
ஓ இங்கிலீஷு,
ஆ சைலண்ட்
இங்கிலீஷ் எங்களுக்கு தெரியாது.
தெரியாதா?
ஆஹா, அப்படின்னா
ஓல்டன் ஓல்டன்னா அது நிறுத்துன்னு அர்த்தம்.
அதே எங்களுக்கு தெரியாதுண்ணா.
ஓ அப்பா, கேட்டா இங்கிலீஷ் தெரியாதா?
அண்ணா இங்கிலீஷ் தெரியல, மெடிக்கல்ல போய் வாங்கிக்கலாண்ணா.
ஆ சரி, நிரோத்துங்கள்.
நிரோத் நிரோத்
என்னது? ஓகே அப்பி போடும் தாயலி. நிறுத்துங்கன்னு அர்த்தம்.
நிறுத்துங்கன்னா நிறுத்திடுவோம்.
ஆ
ஆ சரி ரைட்டு, போயிட்டா போயிட்டா.
ஓய் குழாய் மூடிட்டு போ.
குழாய முடியுது.
வாழ்க தமிழ்.
அப்புறம் உள்ள போங்க.
ஏய் ஆள் போடு.
ஆ போடுங்க போடுங்க.
ஏன்டா போட்டு யார வேற நினப்பில் இருக்கிற நீ?
ஆமாண்ணா, சரியான நினைப்பு.
வளரிய நாடகக்கலை சபையில் அமர்ந்திருக்கும் ஆண்டோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும், பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும், மாணவ மாணவியரும், சகோதர சகோதரிகளும், இன்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்துமாக வந்திருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும், இன்னும் வெளிக்கிருத்துட்டு வந்தவங்களுக்கும்.
ஆ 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 ஓய் ஓ எந்த ஊரியா நீ?
ஏப்பா
ஏன்னா வெளிக்கு இருந்துட்டு பொச்சுக்கவே மாட்டாங்க சொல்லு.
வெளிக்கிறதுட்டா?
வெளிக்கு இருந்துட்டுங்கிற.
ஏ பைத்தியார, வெளியூர்ல இருந்து.
ஓ வெளியூர்ல இருந்து அப்படி வாயில பேசு.
அப்ப எவ்வளவு நாள் பொச்சிலே பேசுற?
இல்லைண்ணா வாயில திருத்தமா திருத்தமா பேசுனா.
ஓங்கி அப்போ ஒன்று தாயலி. அப்ப நான் திருத்தமெல்லாம் பேசுறேன்னா?
இல்ல நான் பேசுனேன்.
அப்ப நீ மட்டும் திருத்தமா, நான் திருத்தமெல்லாம் பேசுறேன்னா?
தமாஸ் பண்ணாத கோமாளி, வயிறு வலிக்குது.
வெ வெளியூர்ல இருந்து
ஓ வெளியூர்ல ஏன்னா அண்ணா முடி பிடிக்காத, நான் ஏற்கனவே வீங்கி கிடக்குறேன்.
இப்ப என்ன சொல்ற?
தமாஸ் பண்ணாத, வயிறு வலிக்குதுன்னு.
ஏன்
வயிறு அதிகமா தின்னுட்டேன்,
ஏன் அத்தனை திருநாப்புறம் ஏன் வவுறு வலிக்காது?
எத்தனை தின்னுட்டேன்.
எட்டு வாரம் கொட்டை மேலே போயிருத்தாயல்.
ஆ கோமாளி பால் டயர் கொடுங்க.
ஆ
டிமுகிராம்னா கொடுத்துருவோம். டிமுகிராமா அப்படின்னா எனக்கு வேண்டாம்.
நீ எடுத்துக்க.
ஆ ஏன்னா வெளிக்கு இருந்துட்டு அப்படிங்கிற.
ஆ வெளியூர்லருந்துப்பா,
வெளிக்கல இல்ல, வெளி வந்துருச்சு.
ஓ வெளி
வெளி
ஆ
வெளியூர் உரமர அத்தனை பேர்களுக்கும் நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம் எலிமேடை சேர்ந்த கலைவாணி கிராமிய கலை தெருக்கூத்து கலை குழுவின் சார்பாக அத்தனை பேர்களுக்கும் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
ஆ வரமர சரமர சரி. ஆ மாவட்டம் ஆ ஆ ஆ சார்பாக வணக்கம் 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 வணக்கம்.
நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். எல்லாம் ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம்.
ஆ ஜோரா கை தட்டுங்க போகலாம்.
எப்ப நான் கை தட்டல?
அட பழைய மாதிரி ஆகி அவ்வளோதான் இந்த ஊர்ல ஓட்டு.
ஏன்னா புது மாதிரி வேணாச்சு, பழைய மாதிரியே கூப்பிடுற.
இல்லை ஓட்டு உழுவுலையே, என் டீயே வேஸ்டா போகுது.
ஓட்டு உழுவுல. ஆ டீ போயிட்டு போகுது, வா நாளைக்கு கொடுத்துக்கோ.
எதுக்கு நாளைக்கா?
டீ நாளைக்கு கொடுத்துக்கோ. ஆ
இல்லடா, இந்த இடத்துல அதாவது நிறையா ஊருக்கு போயிருக்கிறேன்.
ஓய் ஆ ஆமா ஆ வாங்கியிருக்க.
நிறையா ஊர்ல போகிற பக்கமெல்லாம் என்ன வாங்கியிருக்கிறேன்.
ஆ வாங்கியிருக்க. என்ன அடி உதயமா
டேய் கை தட்டல.
கைத்தட்ட வாங்கியிருக்க.
ஆ ஆனால் இந்த ஊரில் கை தட்டுறதுக்கு லோட லோட பதினாலு பேர் கூட தட்டல.
ஆ ஆ ஆ அண்ணா இந்த இடத்துல உங்களுக்கு ஓட்ட உழுவுல, ஓட்டு உழுவுல.
ஓட்ட உழுவுலியா? ஆமா.
உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேன்.
என்ன அடி உதயமா?
இல்லைண்ணா கைத்தட்ட வாங்கி தரேன்.
அப்படியா?
நீங்க சொன்னதை அவங்களுக்கு கேட்டிருக்காது, அதனால உங்களுக்காக நான் சொல்லி வாங்கி தரேன்.
ஆ சரி சொல்லு சொல்லு
கே சொல்ல சொல்லு கேளுங்க சபையர்களே.
ஆ
இப்பதான் கோமாளி மொது மொதுன்னு வெளியே வந்திருக்காருங்க. வெளி ஆமாங்க,
ஆமாங்க, நான் தின்ன கொளுத்து போய் மொது மொது இருக்கிறேன். இவன் விழுவிழுன்னு வந்திருக்கிறான்.
மொது மொதுன்னா மொது மொதுன்னா தின்னுவோ இல்லைண்ணா.
அப்போ நான் மொது மொது வந்துருக்கிறேன்.
இப்பதான் கோமாளி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வெளியே வந்திருக்காருங்க.
ஆங்க, அவன் பஸ் விட்டு பஸ்ஸில் காரில் வந்திருக்கிறான்.
அந்த ஆம்புலன்ஸ்லயே அண்ணா பஸ் விட்டு இல்லைண்ணா,
ஆமாம், ஆம்புலன்ஸில். ஏய் கரெக்டாக பேசு.
இப்பதான் கோமாளி முதல் முறையா வெளியே வந்திருக்காருங்க.
ஆமாங்க, நான் முதல்ல மூவரையா வந்திருக்கிறேன்.
கரெக்டா? ஆ
இவன் பன்னி மூவரையா வந்திருக்கிறான்.
அப்ப நான் பண்ணிமோ வரையா?
அப்ப நான் முதல்ல மூவரையா?
அண்ணா அப்படி இல்லைண்ணா, இப்பதான் கோமாளி ரொம்ப நாள் கழிச்சு உள்ள இருந்து வெளியே வந்திருக்காருங்க.
எங்க ஜெயிலுக்கு கொள்றதா? ஏன் உன் பாட்டியோட பாட்டி கற்பழிச்சு ஜெயிலுக்கு போய் ஜாமீன்ல வந்திருக்கிறேன்.
ஓ வேற எப்படியா சொல்றது?
ஏன்னா உள்ளது வெளியே வந்திருக்கிற.
அண்ணா இப்ப கரெக்டா சொல்ற பாருங்க. இப்பதான் கோமாளி வேஷம் போட்டு வெளியே வந்திருக்காருங்க. கரெக்டா?
இது கரெக்ட்.
சாமி சாமி என்னை விட்டுரு.
ஆ விட்டுரு. ஆ
விடிய முப்பொழுதும் உங்களெல்லாம் தமாஷ் பண்ணி சிரிக்க வைக்கணும்னா அவருக்காக இல்லாட்டியும் அவங்க கொண்டு நாங்க பாஞ்சு பேர் வந்திருக்கோம். எங்களுக்காச்சு ஜோர கைத்தட்டு பார்க்கலாம். அக்கா தட்டுக்கா, அக்கா அக்கா தட்டுக்கா தட்டுக்கா, கூத்தாட மாட்டோம். கேமராக்காரரு கேமராக்காரர் தட்டு, கேமராக்காரர் கேமராக்காரர் தட்டலன்னு சண்டைக்கு போயிடும்.
சொல்லிக்க முடியாது.
ஆமா அடேங்க அப்பா நான் தான்.
அடியே எங்க அப்பா சொல்லிக்க முடியாது. கைத்தட்டலாம். இது இதுக்கு முதல்லயே தேவலாமடா.
ஆமாண்ணா. ஏண்ணா என்னாச்சு?
நான் சொல்லும் போதாவது பதினாலு பேர் தட்டினாங்க.
அண்ணா நீ சொன்ன நான் சொன்னே
நாலு டிக்கெட் குறைஞ்சி போச்சு.
பதினாலுல நாலு குறைஞ்சு போச்சா?
ஆமா, இல்லை ஓட்டு உழுவுல.
அண்ணா எல்லாரும் தட்டாங்கண்ணா, ஓட்டு உழுவுல.
சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
சரி பரவாயில்ல. ஆ ஆ ஆ தவக்காய் அங்கே போது எடுத்து வாயில் விட்டுருவேன்.
நான் வந்த உடனே கை தட்டுறதுக்கு எல்லாரும் எடுத்து அவ கை தட்டுனீங்க. ஏ செவிட்டு எங்க சாட்டாங்களா?
நான் சாட்டை மொன்னே ஆகிவிட்டதுண்ணா.
மொன்னையாகி போச்சு.
என்ன சொன்ன?
நீ தானே தவக்காயின்ன.
ரெண்டு தடவை ரெண்டு தடவை கை தட்டினாங்க.
ஓ ரெண்டு தப்பா கை தட்டாங்க. சரி சந்தோஷம்.
கை தட்டின சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்தி.
திருப்பதி ஆந்திராவில் இருக்குது.
என்னது
திருப்பதி வெங்கட்ராமனா கோவிந்தா கோவிந்தா.
மனசு திருப்திடா?
திருப்தியா?
கொல்ல நீ உட்காரும் போது சாட்டையோட தான் உட்காரணும்.
கொல்ல கொல்ல வைக்கிறியா இல்லையா சாட்டை தான் வைக்கிறேன்.
கொல்ல கொல்ல விட்டா கொல்ல புடிங்கி எரிஞ்சிருவாமா.
கொல்ல வைக்கிறியா இல்லையா சாட்டை தான் வைக்கிறேன்.
அவன் என்ன லொல்லு பேசிட்டு தான் நீ என்னது எதுக்கு
கொள்ளக்கார கோவம் இருந்ததுன்னா கொஞ்சம் கடிச்சிருவார். நோய்
கொஞ்சம் கடிச்சிருக்காராப்பா.
கொல்ல எடுக்கிறியா இல்லையா சாட்டை எடுத்துருவான்.
இல்ல லொல்லு பேசிட்டு தான் பத்தியா?
அண்ணா இதுதானே திருப்பதி என்ன?
மனசு திருப்திப்பா தம்பி, மனசு திருப்தி.
ஓ திருப்தி. ஆ அப்படி தெளிவா சொல்லு.
அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுக்க பார்க்கலாம்.
ஆ கை தட்டின மட்டும். ஓ ஏன் நான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறேன்?
இல்லை தம்பி, காசு கேட்டதுக்கு கை தட்டுனதுக்கு அவளை விசையா தட்டினாங்கல்ல, அதே வேகத்தில் காசு கொடுப்பாங்கன்னு தான்.
ஆ ஆ சோ ஆமா அண்ணா உங்களை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது.
ஆ சரி.
பாருங்க யூடியூப்ல தெரியுது.
ஆ
பக்கத்துல எங்கேயோ கூத்து நடந்தா கூட போய் பாத்துட்டு வர்றாங்க.
ஆ ஆ
ஏன்னு கேளுங்க, இந்த கோமாளி தாத்தா வந்தா கை தர சொன்னா காசு கேப்பாட்டு எல்லாம் உஷாராயிட்டாங்க.
ஓ முன்னெச்சரிக்கை.
ஆமா அதனால நான் சொன்னேனே கை தட்டாங்க.
ஆ
நீங்க என்ன பண்றீங்க, கை தட்டை தேடி பார்த்துட்டு ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க.
ஆ
அது அடுத்த வருஷம் இதே இடத்துக்கு நீங்க வருவீங்க.
சரி.
இந்த கோமாளி தாத்தா வந்தா கை தர சொன்னா காசு கொடுப்பான்ட்டு எல்லாம் ஜோரா கை தருவாங்க.
ஆ ஆ நல்ல ஐடியாப்பா, சூப்பர் ஐடியா.
அருமையான அகடி எல்லாம் தெளிவாத ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு
கை கொடு. ஆ ரைட்டு.
ஆ
அந்த குத்துனதை எடுத்து கொடுத்து
ஆளுக்கு கை தட்டவங்களுக்கு
எப்படியோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்.
குத்துனதை எடுத்து கொடு.
கை தட்டவங்களுக்கு அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
ஆளு பத்து பத்து ரூபா கொடுத்துட்டு நான் நான் பேங்கில் போட்டேன்னா பேங்கில் போட்டேன் பேங்கில் போட்டு வந்துட்டேன்.
டேய் ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு. நானும் கோவிந்தா பேங்கில் போட்டிருக்கிறேன்.
கோவிந்தா பேங்கா?
ஆ பின்ன
அப்படியே ஒரு பேங்க் இருக்குதா? நீ தானே கைத்தட்ட கேட்ட.
பைத்தியக்காரா.
எனக்கு கைத்தட்டு வேண்டாம், எனக்கு வேண்டாம், உனக்கு தானே
ஓய் என்னது?
உனக்கு தானே கைத்தட்ட வேணும். நீ தானே கொடுக்கணும், நான் கொடுப்பேனா?
இல்லை கா தர சொன்னல, ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
ஆ இல்லைண்ணா இப்போதான் பொட்டிக்காரர் வாங்கிட்டு போனாங்க.
பைத்தியக்காரா, அதே தேவையில்லை.
ஓய் ஆ ஆ
அறிவியல் சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது.
ஆ
அதனால நான் ஒருத்தனை பேசுறது நல்லா இருக்காது. அதனால யாராவது சந்திக்கு வந்தால் அவங்க கிட்ட பேசி பார்க்கலாம்.
ஆ ஆ சபைக்கு தான் அந்த வணக்கம். நம்ம ஊருக்கு யாரோ புதுசா தெரியுதுங்க, அது யாருன்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
இருப்பா, யாரோ வர்றாங்க, யாருன்னு பார்ப்போம்.
அண்ணா வாங்கண்ணா, வணக்கம்.
எங்க போய் வணக்கிற?
என்னத்த வணக்கிறது?
என்ன வணக்கிறங்கிறிய?
என்னத்த வணக்கிறது?
ஆ, சொன்ன வணக்கிறேன்னு.
என்னத்த வணக்கிறது? வணக்கிறதெல்லாம் கறியா?
ஆ
கறி வணக்கிறது இல்லைண்ணா, எங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்துட்டா வாங்கினே ரெண்டு கை எடுப்போம்.
ஆ ஆ ஓ, ரெண்டு கை எடுப்பீங்க.
ஆமா.
அட சண்டாள பாவி, இதுக்கேட சிரமப்படுற?
ஏ ஆ ஆ ஆ ஏ
ரெண்டு கை இருக்குதுன்னா கோயிலில் போய் பூசரிக்கிட்ட கொடுவா வாங்கிட்டு வந்து இப்படி கூட ரெண்டு கை எடுத்துரு. சோறு திங்க மாதிரி நாய் மாதிரி கமுந்து விட்டு படுத்துருந்தீங்க.
அண்ணா ரெண்டு கை எடுக்கிறா வெட்டி எடுக்கிறது இல்ல, வாங்கன்னு மரியாதை பண்றது.
ஆ, ஓ, மரியாதை.
ஆமா, மரியாதை செய்.
பெரியோரை கண்டாலும் மரியாதை செய். வணக்கம் தனக்கழகு, அது நல்ல பழக்கம்.
தனக்கழகு. ஆமாண்ணா.
இருந்தாலும் காலத்துக்கு மாதிரி வணக்கம் பண்ணணும்.
ஆ எப்படிண்ணா?
வருஷம் என்ன நடக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆ எப்படி மாறுது?
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது. மனுஷன் பண்ற வேலையெல்லாம் இப்போ மிஷின் பண்ணுது.
மிஷின் பண்ணதா?
ஆமா, வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது? வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. அண்ணா இந்த வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை சொன்னீங்க.
ஆ,
இந்த வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு, ரோட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
ஓஹோ, அதெல்லாம் விளக்க வேணாம்.
ஆமாண்ணா.
பைத்தியக்காரன்.
ஆ ஆ எப்படி?
வீட்டு வேலைன்னா நல்லா கேட்டுக்கோ. வீடு சுத்தம் பண்றது மிஷினு.
சரிண்ணா, சுத்தம் பண்றதுக்கு.
வீடு, ஆமா, வீடு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது.
ஆ அண்ணா ஸ்ப்ரே கன்னு.
ஆமா, குழம்புங்க மிளவா சாந்து ஆடுறது, இட்லிக்கு அரிசி மாவு ஆடுறது, அடுப்பெரிய விடுறது, தண்ணி காய வைக்கிறது, துணி துவைக்கிறது, இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு.
ஆ ஆ மிக்சி, கிரைண்டரு, கேஸு, water heater, washing machine. அண்ணா வீட்டு வேலைக்கு இந்த மிஷின் வந்துருச்சு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
ஆ, காட்டு வேலைக்கு உழவு ஓடுறது, வெள்ளாமை மிதிக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்துறது.
ஆ அங்க போய் நின்னா வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆமா,
அண்ணா இந்த வீட்டு வேலை காட்டு வேலை சொன்னீங்க, அது கூட ஏத்துக்கலாம்.
ஆ சரி.
இந்த ரோடு வேலை சொன்னீங்கல்ல, ரோடு போட்டோம்னா பத்து இருபது பேர் வேணும்.
ஆ, அது முதல்ல.
இப்ப எப்படி?
இப்ப அப்படி இல்லை.
எப்படி?
ரெண்டு வண்டி நாலு ஆள் இருந்தா போதும்.
ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டி நாலாயிரம் தான் போதுமா?
ஆ ஆமா, அந்த வண்டி பேர் பொக்கல வண்டி.
ரோடு போட்டுருவியா? அந்த வண்டி பேரு தெரிஞ்சுக்கலாமா? என்ன வண்டி?
அந்த வண்டி என்ன பொக்கல வண்டியா?
பொக்கல வண்டியா? ஓ பொக்கலைங்கண்ணா.
கொக்கிலையும்
ஆ, சொக்கலிங்கம்.
கொக்கலைக்கு
சொக்கலைங்க வீட்டுல படுத்து கிடப்பாரு.
சொக்கலிங்கப்பா.
ஜேசிபி.
ஆ, ஏபிசி அந்த வண்டி வந்துருச்சு.
அண்ணா ஜேசிபி நான் ஏனா உசுறு எடுக்கிற?
அட, ஏதோ ஒரு கருமாந்திர அந்த வண்டி வந்துருச்சு.
ஏதோ ஒரு பி வந்துருச்சு.
அந்த வண்டி ஒண்ணு,
ஜேசிபி
ஆ அந்த வண்டியை மண்ணு பறிக்குது.
அதை மண்ணு பறிக்குது, வேற பக்கம் கொட்டுது.
ஆ கொட்டுது, நிறைய ஓடுது.
அந்த வண்டி நிறைய விடுது. ஆமா.
அத்தனை வேலை ஒரு வண்டி செய்யுது, இன்னொரு வண்டி ஆ ஜல்லி மிதிக்கிறது.
ஆ, அப்புறம் இன்னொரு வண்டி ரோட் ரோட்டில் ஓடுறது.
ஏன் வீட்டுல இடம் இல்லையா? ரோட்ல அந்த வேலை பண்ற கல் எடுத்து எடுத்து போடுவான்.
பைத்தியக்காரா, அட ஜல்லி மிதிக்கிறது.
ஆ அண்ணா இரும்பு டயர் வச்சுட்டு வருமே, அதுக்கு பேர் தான் புல்டோசர்.
ஆ ஆ ஆ, முழு டவுசரு, முழு முழு டவுசரு.
புல்டோஸ்
முழு டோசர் இல்லைண்ணா, புல்டோசர்ண்ணா.
ஓ, இவன் என்ன எவட போடுறது
எனக்கு தெரியலையா உனக்கு தெரியலையான்னு தெரியல, யாருக்குமே தெரியல.
உனக்கு தான் தெரியல. அந்த புல்டோசர் வந்துருச்சு.
புல்டோசருங்கிற முல்டோசர் முல்டோசர் வர்ற திருப்பி ஏதோ டவுசரு.
சரி, புல்டோசரு அந்த ஒரு வண்டி வந்துருச்சு.
ஆ அதே ரோடு போடுறதுதான்.
டேய், அங்கே இங்கே ஏன் போகணும், அவ்வளவு ஏன் பேசணும்?
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ இந்த காலத்துல மனுஷன் கம்ப்யூட்டர்ல பிஇ பேடுறத கூட கண்டுபிடிச்சிட்டான். கரண்ட்
ஏன் அநியாயமா பேசிட்டு இருக்கிற?
அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
பிக்கி பாடுறதுக்கெல்லாம் மிஷினா எப்படின்னா நீ வச்சிருக்கியா?
ஆமா, நாம ரெண்டு இருக்குது, எனக்கு ஒன்று, எங்க பாட்டியாளுக்கு ஒன்று.
ரெண்டா? யாருக்கா இருக்கு மிஷினு?
நம்ம காட்டுலயோ கக்குலையோ கக்குசுலையோ உட்காந்து முக்க வேண்டியதில்லை.
முக்க வேண்டியதில்ல.
ஆமா, பேசாம போய் பொட்டாட உட்காந்தா போதும்.
ஆ ஆ குமிஞ்சுக்கிட்டே போதும்.
ஆமா, அதே ஆட்டோமேட்டிக்கு.
ஆ ஆ தண்ணி அடிச்சு வரக்கும்.
டேய் இல்லடா, குமிஞ்சிக்கிட்டா போதும், அதே வெளுக்குன்னு இழுத்து விட்ரும்.
ஆ ஆ அண்ணா கழுவத்து கை தானே படுத்துவ?
அதுக்கு மிஷின் தான்.
எப்படி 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 மிஷினு கழுவுறதுக்கு?
ஆ, அதுக்கு எப்படி மிஷினா? ஓப்பன் பண்ணிட்டு பொட்டாட்ட குமிஞ்சிக்கிட்டா போதும்.
ஆ ஆ பிரஸ் வச்சு.
ஆமா, அதையே வந்து பிரஷ வச்சு வரக வரக வரகன்னு கழுவி விட்டுரும்.
ஆ ஆ ஏன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அந்த ஒயரை சொருவு சொருவுங்கிறீல, அந்த ஒயரை கொண்டு போய் நான் எதுவும் சொருவிட்டோம்
ஆ ஆ, உங்க பாட்டியா கொலாயில அவ டீட்டெயில் கேட்குறா பாரு.
அதுல கரண்ட் வருமா?
ஏய் சண்டால, அப்படி போய் சொருவிடாதடா,
நாளைக்கு போய் சொருவி.
பாட்டியா போய் சேர்த்துருவா.
அண்ணா அப்படிப்பட்ட நாகரிகம்.
அப்படி இருக்கும் பொழுது காலத்து மாதிரி நல்லா செயல வணக்கம் சொல்லாம திருப்பதியில மொட்டையடிச்சு கோவிந்தா படம் எப்படி வணக்கம் பண்ற?
ஆ ஆ ஆ நான் இதெல்லாம் பழசு, புதுசா விட்டா.
ஆ ஆ, ஆய் காலையிலே போயிட்டேன்.
ஹாய் நீ போனாய் கேட்கல, இது வேறாய்
ஆ, வேற ஆயினா பக்கத்துல பாட்டி ஆயா?
வேறாய் பாட்டி ஐயா. நான் ஹாய் ஒரு கை கொடுக்குறேன்.
ஆ
ஹாய் ஹாய் விட்டு ஆ அவுட் விட்டு.
ஆ, ஹாய் அவுட் விடு, ஹாய் அவுட் விடு.
அண்ணா ஒரு கை கொடுக்குறேண்ணா.
ஆ தம்பி, ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் ரெண்டு கை கொடுத்துருக்கான்.
ஆ ஆ ரெண்டு கை கொடுத்துருக்கான்.
அதுல ஒரு கை சும்மா ஒரு கை கொடுத்தா ஒரு கை மொண்டியா?
அண்ணா நல்லா தானே இருக்குது.
என்ன ஒரு கை கொடு, ரெண்டு கை இருங்க.
எப்படி கொடுக்குறது?
உனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை அப்படிவா?
எனக்கு எத்தனை கை?
ரெண்டு கை குளுக்கணுமா?
குடிச்சிட்டு குழுக்கு.
அண்ணா உங்களுக்கு நான் கொடுத்துட்டு அங்களுக்கு நீ கொடுத்துட்டு குளுக்கணும்.
ஆ ஆ,
கூட்டம் நிறைய இருக்குது, கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க. அந்த பக்கம் போயிடலாம் சோளக்காடு விடிய வரை குளுக்குவோம், விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துடலாம்.
எதுக்கு என்னதை குஞ்ச பிடிச்சிக்கிட்டேன்?
நீ தான் சொன்ன.
டேய், கையை பிடிச்சி குழு கொடுப்பா.
ஓ கை குளுக்கலா? கொண்டாங்க பார்க்கலாம், குளுக்குறேன்.
ஆ, இது என்னது?
கை குளுக்குற.
செத்து போன இளவு கொடுத்தா இப்படி கொடுப்பாங்க.
சரி தம்பிய ஏன் பேசுற?
தம்பி, இங்கிலீஷ் பேசணும்.
ஓய் நான் என்ன நான் கழுவி கத்துக்கல.
அப்படியா?
ஆமா ஆ நீ பேசு.
நான் பேசுறேன் பாரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பின்னாடியா போகணும், ஆன்சர் இடையே போகணும். உங்க அம்மா உங்க அம்மா திறசலும் உங்க அப்பா பக்கத்துல கமான் பாலத்து கடையில்.
அருமையான இங்கிலீஷ்ண்ணா.
ஆ
என்னண்ணா இங்கிலீஷ்? எந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச?
இதே வெளிக்காட்டில் போய் படி.
ஆமா, வெளிக்காட்டுலையா? வெளிக்காட்டுலையா?
ஆ
வெளிநாடுனா அண்ணா அதெல்லாம் போனா போயிட்டு போகுது.
வெளிநாட்டில். சரி.
இந்த ஊருக்கு பார்த்தா உங்களை பார்த்தா புதுசா இருக்குது.
ஆ
நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆ
நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன? ஆ ஆ
தம்பி, என்னை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, என்னை எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாம் தெரியும்.
ஆ ஆ ஆ
அதாவது கோமாளின்னா கோமாளின்னு சொல்லுவாங்க,
ஆ
கோமாளின்னு சொல்லுவாங்க, எல்லாம் தெரியும்.
ஆமா தெரியும்.
நீங்க யாரு?
அண்ணா நாங்க தான் சுருக்கமா சொல்ல வேணாம், நாங்க தான் நான் கூத்தாடிங்க.
ஆ உங்களத்தாடியா?
கூலத்தாடி இல்ல, நீளத்தாடி இல்ல, சங்கீத வித்வான்கள்.
ஆ அட சங்கிலி வித்தவனா?
ஆமாண்ணா, இந்த ஊருக்கு சங்கிலி விற்கலான்னு வந்துருங்க.
என்ன சங்கிலி?
ஆ, எருமை சங்கிலி.
அப்படியா?
ஏய், தட்டு மீனை பிள்ளைகள்.
அட தட்டுவாணி பிள்ளைங்களா?
ஆமாண்ணா, அங்க ஆயா ஊர் மேல பத்து விட்டு போயிட்டா.
தட்டுவாணி போக சொல்லி
ஏன்னா அப்படி சாவடிக்கிற நீ?
யாரு பண்ணீங்க?
கலை பித்தர்கள்.
அண்ணா வாங்க, வணக்கம்.
ஆ, வந்தாரு பாருங்க.
வாங்க, வணக்கம்.
சபைக்கு தான் வணக்கம். என்ன நாட்டுக்கு நாடு மகாநாடு, சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம், இன்னும் ஆடையூர் கிராமம், தாழை தோட்டம் ஸ்ரீ பெரிய முனியப்பன் கோவில்.
ஆ ஆ பெரிய முனியப்பன் கோயில்.
என்னது? ஆமா, தாழை தோட்டத்தை சேர்ந்த ஸ்ரீ பெரிய முனியப்பனுடைய திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி ஓரிரவு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ சரி.
யார் யாரு? கோயில் தர்மகர்த்தா மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, அதாவது இந்த பெரிய முனியப்பனுடைய கோவில் பண்டிகை முன்னிட்டு ஓரிரவு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ ஆ ஆ
நாடகத்தை வித்து நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் இந்த பெரிய முனியப்பனுடைய கிருபையினாலே அவரவர் குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே விலகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு பாராறு செல்வமாக நீருடி காலம் வாழ வேண்டும் என்று எங்களது எலிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம். வணக்கம். இருந்தாலும் இந்த பெரிய முனியப்பனுக்காக இன்று ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
ஆ ஏப்பா, கூத்தாடுறது பெரிய முனியப்பனுக்கு.
ஆமா
முனியப்பன் இருப்பா ஆட்டாத. பெரிய முனியப்பனுக்கே கூத்தாடுறீங்கன்னா அப்பேற்பட்ட கூத்து என்ன?
ஆமா, அப்பேற்பட்ட நாடகம் என்ன? சிவபுராணத்திலே ஒரு பகுதியாக விளங்கி வரக்கூடிய முனீஸ்வரன் வரலாறு அல்லது வனபத்ர காளியம்மன் பிறப்பு.
ஆ ஆ
என்ன நாடகம்?
முனீஸ்வரன் வரலாறு, முனியப்பன் ஆ ஆ ஆ
ஆமா ஆமா, முனியப்பன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய முனியப்பன் வர முனீஸ்வரன் வரலாறு, வனபத்ர காளியம்மன் பிறப்பு அல்லது முனீஸ்வரன் பச்சியம்மன் திருமணம் என்று சொல்வார்கள்.
ஆ அப்படியா?
ஆமா, பச்சியம்மன் திருமணம்.
ஆ ஆ ஆ பச்சாய். ஆ
ஆமா, இந்த நாடகத்தில் முதலாக சபை நாடி யார் வருகிறார்?
ஆ
சத்திய லோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதுர்முக படைத்த பிரம்மதேவன் சபை நாடி வராரு.
ஆ சரி,
அவர் வந்தால் அவரால் மற்ற கதை விளக்கமாக புரியும்.
அப்படியா?
ஏய்!
அங்க எங்க ஆனமரத்துல எங்க?
நண்பா,
ஆ
கரகாட்டம் ஆனமலையில் முன்னாடி சக்தி மாதிரி கோயில் இருக்குல்ல, கரகாட்டம் அன்னைக்கு நல்லூரில் நடந்து கூத்து இசை காளியம்மன் பிறப்பு.
ஆமா. ஆ
நான் போகவே இல்லை கோயிலுக்கு. கோயிலூர் கூட்டம் நாடகம்லாம் எடுத்துமா போய் வந்துட்டாங்க. இது ராஜா திருவிழாவில் இன்னைக்கு அடுத்த பேருக்கு கேட்குறாங்களா இன்னைக்கு?
இன்னைக்கா?
ஆ, அப்படி தான் தான் பேசிக்கிறேன்.
இல்லை, அவங்க தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
நம்ம ஆளுங்க தான் இப்போ என்னை பார்த்துட்டு உங்கள் கோயிலில் அன்னைக்கு தான் காளி ஆடுறாங்களா அப்படின்னு என்ன கேட்டாங்க.
ம். ஆ.
இது ஒன்றும் தெரியல அப்படின்னு.
முனியப்பன் பச்சையம்மன் திருமணம்.
முனியப்பன்
பச்சாயம்மன் பச்சாயம்மன் முனியப்பன் திருமணம் அப்படின்னாங்க.
ஆ முனியப்பன் திருமணமா?
ஆ.
இங்கே வந்தாரோ
இல்லை, அவங்க வர வாய்ப்பு இல்லை. அவங்க மூணு நாள் ஃபோன் பண்ணி
பேசிக்கிட்டு தான் இருங்கப்பா.
ஆ
ஒரு இன்னைக்கா இல்லை நாளைக்கான்னு தெரியல அப்படின்னு இருந்தாங்க.
இவங்க வர வாய்ப்பு இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சௌகரியம்.
கொண்டல் நாட்டில் கூட்டம் நாளைக்கு ஒரு ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணேன். கோவிந்த பாட்டு வரைக்கும் போயிருந்தேன். கோவிந்த பாட்டு வரைக்கும் போயிருந்தேன். ஒரு ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணேன். நேற்று வந்து கோவிந்தரே கூப்பிட்டாரு.